அப்பாடா, சுகமா இருக்கு வச்சுட்டு. சுகமா இருக்கடி தங்கமே. ம்,
ஹலோ ஹலோ, ஜோனா எனக்கு
சுகமா இருக்கா அம்முக்குட்டி? அழகி. ம்,
காமிக்கிறான் அவன் பாட்டுக்கு.
காமிச்சிட்டு போறேன்.
பிடிச்சிருக்காடி, உனக்கு பிடிச்சிருக்காடி, சூடு பிடிச்சிருக்காடி. சரி சரி.
வணக்கம்.
மாப்பிள்ள நம்மளுக்கு கொஞ்சம்.
ஆஹா, சூடா இருக்கு, சூடா இருக்கா?
இது வந்து சூப்பர் ரெமெடி உங்களுக்கு. எல்லாரும் வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
Thank you.
ஆ ஆ
ஒண்ணும் பண்ணல உங்க டாடிய.
ஆமா, சுடு சுடு இருக்கு. ஆ
அப்பதான் சரியாகும். என்ன பண்ணிட்டாங்க?
ஆ சரிம்மா, சரிம்மா, சரி சரி.
உடனே உடனே
என்ன மனுஷன்?
ஆவி பிடிக்கிறோம்ல, அதை விட இதை சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் ஆக்சுவலாக.
ம்
ஆவி பிடிக்கிறது வந்துட்டு உங்களுக்கு நீர் மூக்குல அடைச்சிருக்கிறது
இந்த ஸ்கின்ல இங்கிருந்து வந்துடும்ல, தலையில இருக்கிறது இறங்குறது வந்து இதுல இறங்கிடும் சூப்பராக.
ம் ம்.
சூப்பரா இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப முடியலன்னா அதுவும் பண்ணி இதுவும் பண்ணிக்கலாம். இல்ல அது ஒரு நாள் இது ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஒரு ஃபோர் டேஸ் கான்சன்ட்ரேட்டிவா பண்ணோம்னா சூப்பரா இருக்கும். கடைசியா இருக்கிறது மைல்டு சூடெல்லாம் நல்லா அந்த காதுல கழுத்துல.
ஆ
ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான். Okay, come let's go.
Okay, நான் அப்படியே போய் படுக்க போறேன்.
The next day.
சரிம்மா, நாளைக்கு போயிட்டு வந்துடுவேன் வந்துடுவேன் டூ டேஸ் வந்துடுவேன். ஓகே,
எல்லாருக்கும் பஞ்சாயத்து
பாய்.
உடம்புல ஜாக்கிரதை. மாத்திரை மாத்திரை எடுத்துக்கிட்டாச்சா கையில?
நான் நிறைய பார்க்கல.
ஆ, போயிட்டு பாய் பாய் பாய். போயிட்டு போயிட்டு வந்துருவாங்கம்மா. அம்மா அம்மா இல்லடி, எங்க அம்மா இல்லடி. சரி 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 சரி, அழுவாத அழுவாத அழுவாத. இல்ல இல்ல, அழுவாத அழுவாத. சரி சரி, அழுவாத அழுவ மாட்டேன். நோ, சரி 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 சரி. மம்மி இருக்கல்ல, மம்மி இருக்கல்ல. போமா போமா. எவ்வளவு வருத்தமா இருக்கு பாரு. நேற்று வரைக்கும் ஜாலியா இருந்தோம். அவங்க கிளம்புறாங்க பாவம், உடம்பு முடியாம தூக்கிட்டு கிளம்புறாங்க. பாவமா இருக்கா? பாவமா இருக்கா? அழுவுது பாரு எப்படி.
ஏய், அழாம பேசுறா.
ஹலோ, இப்ப அழுததாவே இல்ல நான்.
இல்லம்மா, வந்துருவாங்கம்மா.
அக்கா என்னக்கா பண்றீங்க?
ஆ இவனை வச்சுக்கிட்டு படாத பாடு பட வேண்டியது இருக்கு. பாக்ஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள நான் இப்ப நாளைக்கு டெலிவரி கொடுக்கணும்.
பொய் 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 பொய்.
இது பாரு, ஆயுதம் வச்சுட்டு உட்காந்துருக்கேன். நகுந்தா என்னை டார்ச்சர் பண்ணுது.
எனக்கா
காலையில இருந்து தேங்காய் மூடியை தூக்கிருச்சு, மாத்திரை கவரை தூக்கிருச்சு, அவங்க டேடியோட துண்டை கிழிச்சு போட்டுருச்சு,
அதான் வர்கீஸ்.
இவ்வளவும் பண்ணி வச்சிருக்கு. வாசல்ல யாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க போக கூடாதுன்னு வந்து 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 எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது?
ஏன்டா சோட்டு இப்படிலாம் பண்ற?
தெரியுது, நீ மூடு.
அதுக்காக தானே கீழேயே உட்காந்துருக்கேன். வந்து உட்கார். இப்படிதான் இப்படிதான் பண்றான். ஒரு நிமிஷம் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி போயிட்டு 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 வரான். என்னால முடியலைங்க. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இவங்க டேடி இருந்தா ஒரு சிலதுக்கு வந்து என்ன விட மாட்டாங்க.
என்ன இருக்கும்?
நைட்டு குளிக்க ஊத்த விட மாட்டாங்க. அம்மா வந்துட்டு ஏதாவது பண்ணுவேன், அவனை சேட்டை பண்ணுவேன். இங்க ஏதாவது வால்ல ஏதாவது கட்டி விட்டு வீடியோ எடுப்பேன், ரீல் எடுப்பேன்.
பைத்தியமா இவன்?
ஆனா ரொம்ப நாளா எனக்கு ஒரு கனவு உண்டு.
என்ன கனவுக்கா?
என்ன சொட்டு?
நான் உன்னை பார்த்தா தானடா நீ என்ன பார்க்கறது எனக்கு தெரியும். பார்க்க மாட்டேன்டா.
அது பண்ணிடுவோமா? எக்ஸிக்யூட் பண்ணிடுவானா அதை? என்ன சொல்ற? ஏன் சொட்டு?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அப்படி என்ன பண்ண போறேன்? நான் வந்து கையிலேயே கிளே கிண்டி வச்சிருக்கேன். கார்ன்ஃபிளவர்ல கிளே கிண்டி வச்சிருக்கேன். நான் யாரு? நான் ஆர்டிஸ்ட். நிஜமாவே கையிலேயே கிண்டி கிளே ரெடி பண்ணிருக்கேன். ஃபாரின்ல எல்லாம் பாத்திருக்கேன், அச்சு எடுப்பாங்க. வீட்டு முத முதல்ல வந்து கப்பல் வீடு குடி குடி போனாங்கன்னா சாவி வந்து அச்சு வைப்பாங்க. அந்த மாதிரி முதல் முதல்ல வாங்கின நாய்க்குட்டியோட மூக்கை வந்து அச்சு வைப்பாங்க. ஆனா உங்க அண்ணனுக்கு வந்து அது ஒரு பயம், எங்க வந்து மூஞ்சி வந்து மூக்கு அடைச்சிட போகுதுன்ட்டு. இன்னைக்கு நான் அதை எக்ஸிக்யூட் பண்றேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா.
ஸ்மெல் பண்ணி பாருங்க. உட்காருங்க, வந்து உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு. மடி ஓ சொல்ற மாதிரி மடியில தான் உட்காரு. இந்த பாரு, ஸ்மெல் பண்ணி பாரு.
ஆத்தி பூவை மூக்குக்கு கொண்டு வர்றாயா?
கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. அது லாங் பேக் பண்ணேன், உங்க டாடி விட்டாதானே. ஓகே, இது போதும்னு நினைக்கிறேன். தூக்கி பத்திரமா வச்சிருவோம் இதுக்கு. ஏய் இங்க வாடா டேய் சோட்டு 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 இங்க வா, இங்க வா சோட்டு சோட்டு இங்க வா. தண்ணி பாட்டில் எடுத்து கூட இங்க வா. ஏன் இங்க வா. ஏன் அப்போ
இதுக்கு மேல ஒன்ன விரட்டி பிடிப்பானோ, என்ன பண்றது?
இந்த மாதிரி ஏதாவது கிரியேட்டிவா பண்ணுவோம்னா இவங்க டேடி இருந்துக்கிட்டு ஐயோ என் புள்ள மூக்கு போகுது, ஐயோ என் புள்ள நகம் போகுது, ஐயோ என் புள்ள முடி போகுது, என்ன அப்படி என்னன்றேன். ஓகே இப்ப பாடுறா சோட்டு, காட்டுறா.
அந்த மாதிரி வரலையே, தீச்சிட்டனோ? இரு, காட்டு காட்டு, மம்மி ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஏய் காட்டு காட்டுறா, பயந்துட்டான். இரு பாத்துக்கிறேன் மம்மி, பாத்துக்கிறேன், காட்டு. சரி சரி சரி, ஒன்னும் ஆகலையே, நல்லா தானே இருக்கு. இவ்வளவு தண்ணி இருந்தா எப்படி வரும்? அப்புறம் இது நக்காத, கொஞ்ச நேரம் ட்ரையா வை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா.
என்னால எடுக்க முடியலையே. ஃபர்ஸ்ட் தெரியாம கொடுத்துருச்சு, இப்ப உஷாராயிடுச்சு. என்னம்மா ப்ளீஸ்மா, ஒரு மூக்கு குடுமா, ஒரு நிமிஷம் குடுமா. பாரு.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஏன் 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 நான் என்ன பண்ணிட்டேன் இப்போ? ஏன் ஒரு அச்சு எடுக்க கூடாது? என்ன?
வெடிகுண்டு.